Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. Collective reading பார்க்கலாம். டைம்லெஸ் ரீடிங் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ பொருந்தும். இதெல்லாம் இதை யார் கண்ணுக்கு படுதோ அது இது அவங்களுக்கு பொருந்தும். ஓகேவா? So let's see no contact situation. உங்கள் பர்சனுடைய current feeling about you, towards you என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So please spirit, what are their feelings towards my viewer? Tower, tower, what is this tower? Their feeling towards you. Tower வந்திருக்கு நமக்கு, என்னன்னு பார்க்கலாம். Clarity. Let's see what is this tower, please spirit. Three of Cups, World, Hierophant. Their feeling towards you என்ன அப்படின்னா, இந்த இடிஞ்சு போன உடைஞ்சு போன இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து மறுபடியும் வந்து எடுத்து சரி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? யா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு இல்லை, அதை வந்து இதில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, த்ரீ ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது இந்த பிரேக்கப்னால சந்தோஷம் வந்து போயிட்டதா நினைக்கிறாங்க. அவங்களுடைய சந்தோஷம் வந்து என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. நிறையா விஷயங்கள் அவங்க வந்து அவங்க லைஃப்ல வந்து மாறிடுச்சு. ஓகே, ஏதோ அவங்களுடைய ஹாப்பினஸ், அவங்களுடைய அந்த ஒரு சில பேருக்கு அவங்களுடைய பதவி ஸ்டேட்டஸ் கூட வந்து இல்லாமல் போயிருக்கும் உங்களை பிரிஞ்சனால. இது யாருக்கும் பொருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. King of cups. So அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்டில் அந்த ஒரு லவ் இருக்குது, லவ் அண்ட் கேரிங், ஒரு கமிட்டடாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஃபீலிங்ஸாக தெரியுது. Page of Cups, Hangman, Death. So past இது என்ன, டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ். முடிவு எடுக்காமலே இருக்காங்க, டிலே ஆகிட்டே இருக்குது ஸ்டில். அதாவது Page of Cups love offer பண்ணணும் அப்படின்றது நினைக்கிறாங்க. இது வரைக்கும் மேபி அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ண லவ் வந்துட்டு ரொம்ப சைல்டிஷாக இருந்திருக்கும். பட் இனிமேல் வந்து அது சீரியஸாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்கிறது தெரியுது. ஓகே, ஸோ நிறைய மாற்றங்கள் அவங்கள்ட்ட ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது.
விளையாட்டுத்தனமாக இருந்ததுலேருந்து மாறி ஒரு சீரியஸாக ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மாற்றம் வந்து அவங்கள்ட்ட ஏற்பட்டிருக்கு. ஓகேவா? So they are feeling towards you, are feeling towards you, please spirit. அவங்க லைஃப்ல நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ரிலேஷன்ஷிப்னால ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கலாம். ஓகே, அவங்களே வந்து நிறைய புதுசாக வந்துட்டு மாறி இருக்கிறதா தெரியுது. 8 of Swords. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ, நீங்கள் நம்பலை அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கு லவ் ஆஃபர் பண்ணணும் அண்ட் இதில் ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும், இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு பயம் கூட இருக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற மாதிரியும் இருக்கு. பார்க்கலாம். What is this 8 of Swords, please spirit? What is this 8 of Swords? They are feeling towards you. நீங்கள் தான் நிறையா நம்பலை. அகெயின் பாருங்கள், 7 of Swords. இங்கே 3 வந்துச்சு, நமக்கு இங்கே 7 of Swords, Ace of Cups. So நீங்கள் அவங்கள நம்பலை அப்படின்றது ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, நீங்களா நினச்சிக்கிறீங்க ஒருவேளை அவங்க உங்களை ஏமாத்துறாங்க, அவங்க வந்துட்டு ஒரு நியூ லவ் தேடி போகிறாங்க, போயிட்டாங்க, ஒரு நியூ பிகினிங் போயிட்டாங்க, பிளேஃபுல்லாக இருக்காங்க, ஓகே, அப்படி அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நீங்களா நினச்சி நீங்களா உங்களை கட்டி போட்டு வச்சுருக்கிறீங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Sun. What is this sun, please spirit? What is this sun? Knight of Cups, Three of Swords, King of Pentacles. So they want to offer you love. நீங்க ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆயிருக்கீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியதான் செய்யுது. ஈவன் அவங்களுக்குமே ஒரு ஹார்ட் பிரேக் இருக்குது. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் லவ் ஆஃபர் பண்ணும் அப்படின்னு இருந்தாலும் மணி ஏர்ன் பண்ணுறதுல அதிகமான ஒரு கவனம், அதிகமான ஒரு ஈடுபாடு. ஏன்னா இது கிங்காக இருக்குது, அது நைட்டாக இருக்குது. ஓகே, ஸோ மணி ரிலேட்டடாகவும் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ மணி வந்துட்டு ஏர்ன் பண்ணும் அப்படின்றதும் இருக்குது. And at the same time இங்கே வந்து இந்த ஹார்ட் பிரேக்கை சரி பண்ணணும், இது ரிலேஷன்ஷிப்பை ஃபிக்ஸ் பண்ணணும், ஆக்சுவலி ஒரு கமிட்டடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Right, page of cups, knight of cups, king of cups எல்லாமே வந்துடுச்சு. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ்னால சில ஹார்ட் பிரேக் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அதை தாண்டி அவங்க அந்த ஹார்ட் பிரேக்கை வந்துட்டு கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ நியூ பிகினிங் வேணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், அதை ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. One second. So what else, what about their feeling towards you? Let's see, பார்க்கலாம் அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் விஷயத்தில் இந்த No contact சுச்சுவேஷனில். Let's see, please spirit. Queen of Swords, Knight of Swords. So நீங்கள் எமோஷ்னலி டிட்டாச்டாக வந்து காட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ், நீங்கள் வந்து சில விஷயங்களோ இல்லை எல்லாமே லாயலாக இருக்கணும், இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் நீங்கள் போடக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறதா நினைக்கிறாங்க. சி, நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், ரெண்டு பேருமே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கிறதா தான் பார்க்குறாங்க. ஓகே, இது எப்படி இருப்பாங்க இந்த பிக்சர், ரெண்டு பேருமே கையில் கத்தியை வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணிட்டு. ஓகே, நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், அவங்க நினைக்கலாம் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு கூட நினைக்கலாம். அவங்க அவசரப்பட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அதால் எப்படி இருக்கீங்க இப்போது, இமோஷ்னலி டிட்டாச்டாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. What about their feelings towards you? Knight of Wands. See, எனக்கு தெரிஞ்சு ஓகே பார்க்கலாம். நைட் ஆஃப் வான்ஸ் அப்பப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஓகே, லவ்வர்ஸ், சேரியட், டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. என்ன செய்யணும் அப்படின்னு டெசிஷன் எடுக்கணும். பட் எனிகோ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய டெவலப்மெண்ட்ல தான் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காங்க, அவங்களுடைய முன்னேற்றத்தில். அண்ட் அகெயின் மூட், இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படின்ற விஷயத்த வந்து தாண்டி வரணும், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ பார்க்கலாம் என்ன நினைக்கிறாங்க. Anything else please spirit? World, Two of Cups, Ace of Pentacles. World card is there. Two of Cups, Ace of Pentacles. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ் தான். இதை என்ன சொல்கிறது, இது இன்னும் முடியல அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. இதில் வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும். ஓகே, ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்குது, ரீயூனியன் வேணும், ரைட்? இந்த ஃபீலிங்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஃபைவ் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது என்ன தெரியுது? பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறாங்க அப்படிங்கும்போது மறக்கலை அப்படின்ற ஒரு விஷயம் புரியுதா? So still thinking about the past, thinking about the breakup, and again we are getting star card. Star ரிவர்ஸில் விழுது. ஸோ மேபி ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். இன்னும் ஹீலிங் வந்து கம்ப்ளீட் ஆகலை. ஓகே, ஹீலிங் கம்ப்ளீட் ஆகலை. High Priestess, Emperor, Four of Wands, Judgment. What about their feeling to? I think அவங்க ஃபீலிங்ஸை ஹைட் பண்ணிட்டு வெளியில் என்ன காட்டுறாங்கன்னா, எனக்கு எந்த ஒரு இதுவும் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நான் என் லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன், ஓகே, இல்லை நான் எடுத்தது தான் முடிவு அப்படின்றதுல அவங்க ஸ்டபனாக இருக்கிறாங்க. மேபி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கலாம். ஓகே, அண்ட் I think இன்னொன்று என்ன தெரியுதுன்னா, some planning is going on. ஏதோ பிளான் பண்ணுறாங்க. என்னன்னா அந்த ஃபோர் ஆஃப் வான்ஸ் இருக்கு இல்லையா, மேரேஜோ இல்லை next level of commitment or ரீயூனியனுக்கான ஒரு பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Let's see அந்த எம்பரர் எதை குறிக்குதுன்னு பார்ப்போம். எஸ், பிளான் தான் பாருங்க. ஸோ கொஞ்சம் ஹேங் ஆயிடுச்சு, ஓகேங்களா? பிளானிங் தான். He is planning, he or she planning for something. But அதில் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல நிறையா போராட்டம் இருக்குது. ஏன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல என்ன போராட்டம்னா, இன்னும் ஸ்டில் ஒரு ஹீல் ஆகலை, ஒரு ஹீலிங் இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் ஒரு மேரேஜோ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டுக்கான ஒரு பிளானிங் இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு பொறுமையாக இருக்கலாம். Okay, so what they want to tell you பார்க்கலாமா? One second. What they want to tell you.
அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். What they want to tell you. Let's see what they want to tell you. Knight of Swords. நான் வர விரும்புகிறேன்னு சொல்ல விரும்பலாம், அவசரப்பட்டேன்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் அவசரப்பட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. Otherwise what is this Knight of Swords? Eight of Cups, Four of Swords, Page of Cups. Eight of Cups பார்க்கும்போது நீங்கள் வந்து அவங்களுடைய ஆக்ஷன் மூலமாக நீங்கள் என்ன ஆயிட்டீங்கன்னா மூவ் ஆன் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியுது. இது நீ மூவ் ஆன் பண்ணுறதுனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு ஹீலிங் தேவைப்படுது. Okay, but they are thinking about Page of Cups. Love offer பண்ணுறதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், யோசிக்கிறாங்க. ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. What is this Seven of Swords? What they want to tell you? They are waiting for something to happen. யாரோ உங்களை ஏமாத்திட்டு போயிருந்திருக்கலாம். அதால் வந்து ரொம்ப ஒரு பேர்டனாக அவங்களுக்கு ஃபீல் ஆகிட்டுருக்கு சம் சுச்சுவேஷன்ஸ். அதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். ஓகே, அது என்ன situations, for what they are waiting? எந்த ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னா, சில உண்மை ஏதோ தெரியணும், இல்லை உங்களுக்கு அவங்களுக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரணும், அதுக்காக வெயிட் பண்ணுறதா அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. ரைட்?
ஸோ பாஸ்டில் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கலாம். டெத்து பார்க்கும்போது what they want to tell you? Page of Pentacles, again moon card. அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் தான் ஓவராக இருக்கு. ட்ரஸ்ட் இஷ்யூ அதை எப்படி போக்குறது? அதை அப்படியே அமைதியாக விட்டுருங்க, நம்பி வரட்டும், அவ்வளோதான். நம்பலைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க, அவ்வளோதான். எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? சொல்ல தான் முடியும் எதுவாக இருந்தாலும் இல்லை. எத்தனையோ வருஷம் பழகும்போது எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியணும். பல வருஷமாக வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து நடிச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ உண்மையாக பழகுறாங்களா பொய்யா பழகுறாங்களா கூட அவங்களால இதுவரையும் கண்டுபிடிக்காம இருக்கு. திடீர்னு நம்பிக்கை இல்லாமல் போகிறதுக்கு. ஸோ அப்படி நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஓகே, எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ வரட்டும். That's it. நீங்களே எவ்வளோ சொல்லி பார்த்துருக்கலாம். சில பேருக்கு இது பொருந்தலாம். பேஜ் ஆஃப் பென்டக்கிள் ஸ்டில் அவங்க இதில் எஃபோர்ட் போடணும்னு நினைக்கிறாங்க. Okay, Five of Wands, Wheel of Fortune, Two of Cups. Fight மாறி ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரியூனியன் ஏற்படணும், ஒரு இணக்கம் ஏற்படணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதுதான் அவங்கள்ட்ட சொல்ல விரும்புகிறாங்க. நான் அதுக்கான எஃபோர்ட்டை தான் நான் போடுறேன் அப்படின்றாங்க. பட் அது ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. அவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க நிறைய எஃபோர்ட் போடுறதா. எல்லாமே பேஜ் லெவலில் தானே இருக்குது. Page of Cups, Page of Pentacle, right? கார்ட்ஸில் அப்படி தான் வருது. மேபி நீங்கள் தான் வந்து நம்பிட்டு இருக்கலாம் அவங்க வந்து கிங்காக இருக்காங்க அப்படின்ட்டு. But they are not king, they are page only. So அதை ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். Okay, what they want to tell you? Anything else? Six of Swords, Seven of Pentacles, Two of Swords. என்ன பாதையை சூஸ் பண்ணணும் தெரியல. எயிட் ஆஃப் வான்ஸ் எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் தெரியல. பட் இதில் வந்துட்டு what they want to tell you, they are waiting for commitment அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, சரி, what they are expecting you to do, நீங்கள் என்ன செய்யணும்னு அவங்க விரும்புகிறாங்க. சும்மா வெயிட் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க, ஆனால் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா என்னதான் நீங்கள் செய்யணும்னு விரும்புகிறாங்க பார்க்கலாம். Let's see.
நீங்கள் என்ன செய்யணும் விரும்புகிறாங்க? எம்ப்ரஸ். ஒரு அம்மா மாதிரி அந்த அளவுக்கு எதையும் எதிர்பார்க்காத அன்பை வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, எல்லாமே எல்லா விதத்துலையும் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததாக ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஒன் செகண்ட், அதுக்கான ஹீலிங்க்கான எஃபோர்ட் அவங்க வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இல்லை நீங்கள் வந்து அந்த எஃபோர்ட்டை போடணும், ட்ரஸ்ட் நம்பணும்னு நினைக்கிறாங்க. திருப்பி திருப்பி நமக்கு நம்பிக்கையை பற்றின விஷயந்தான் இங்கே வருது. What they expect you to do? Devil, Hermit. Always நீங்கள் அவங்கள தேடணும், ஆல்வேஸ் நீங்கள் அவங்க மேலே அப்சசிவாக இருக்கணும். ஓகே, ஒரு அடிக்ஷன் இருக்கணும் உங்களுக்கு அவங்க மேலே. ஆனால் அவங்க வந்துட்டு உங்களுக்கு லவ் ஆஃபர் பண்ணுறதா வேண்டாமா அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க, ரைட்? அவங்களுக்கு ஹார்ட் பிரேக்காக இருந்தாலும் ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க. ஓகே, ஸோ உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் லோன்லியாக இருக்கணும் அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து விட்டுட்டும் போயிடக்கூடாது, ரைட்? அந்த மாதிரி. இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம், அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. This is Lovers card. Let us take another card for that. Eight of Swords. நீங்கள் வந்து ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் இருக்கிறீங்க, அதுக்கு காரணம் உங்களுடைய தாட்ஸு தான். ஓகே, இல்லை உங்களுக்கு வந்து சாய்ஸஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கலாம், ரைட்? ஸோ அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, what they expect you to do அப்படின்னு பார்த்தா அதுதான் தேர்ட் பார்ட்டி சத்தியை புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் அது ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம். ஓகே, டெம்பரன்ஸ் சுச்சுவேஷன் பேலன்ஸ் பண்ணணும், ஹீலிங் அலோவ் பண்ணணும், இன்னும் என்ன இருக்குது நிறையா. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சப்போர்ட்டிவாக இருக்கணும் உங்களுக்கு.
Queen of Swords, Knight of Wands. ஆனால் நீங்கள் லாயலாக இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். பட் நீங்கள் லாயலாக இருக்கணும். ஓகே, அவங்க வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருப்பாங்க, வர போக அப்படிதான் இருப்பாங்க. ஸ்டில் நைட்டு பேஜு நைட்டு அதுதான் வந்துட்டு இருக்கா. ஓகே, கிங் எப்பயோ வருது. ஸோ அப்பப்போ வருவாங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக பேசினா போயிடுவாங்க அந்த மாதிரி. ஸோ ஸ்டில் நீங்கள் வந்து இன்னும் பொலைட்டாக இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. Okay, yes, devil again. Devil உங்களுக்குள்ளே இருக்கிற நீங்கள் இந்த கோபமாக இருக்கிறீங்க அப்படின்னா அதை விடணும். இல்லை நான் கோபமாகவே இல்லை, நான் வந்து அவங்க வருவாங்களான்னு பார்த்துட்ருக்கேன், அழுதுட்டுருக்கேன், புலம்பிகிட்டு இருக்கேன்னா அவங்க உங்களை பார்க்குற விதம் எப்படி இருக்குன்னா நீங்கள் கோபமாக இருக்கீங்க ஆல்வேஸ், அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறீங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு டெவில் எனர்ஜியாக தெரியுது. ஓகே, ஸோ அது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay, right, yes. So ஒரு எண்ட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்கு இல்லை. Better you do your work, அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஸோ இது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் என்னைக்கு முன்னேற போகிறீங்க உங்கள் பாதையில்? ஸோ அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது எது உங்களை நோக்கி வரணுமோ அது உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். அவங்களே வரதா இருந்தாலும் வருவாங்க. Okay, will they come back? அதை மட்டும் பார்த்துடலாம். Will they come back? So கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகே, ஸோ that அப்போ தான் எல்லாருக்கும் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகும் உங்களுடைய பங்களிப்பு அங்கே இருக்கும்போது. ஸோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? Whatever may be the comments, ஏதோ ஒரு கமெண்ட் கொடுங்க. That will be helpful for all. So will they come back? Five of Swords அது வந்து விழுது. எடுத்தோடனே we are getting, for the time being it is no, right?
For the time being it is no. இப்போதைக்கு இல்லை. இது வந்து மைனர் ஆர்கானா தான். So this is not major. Will they come back? Judgment, Eight of Swords, Knight of Pentacles இருக்கு. வெரி ஸ்லோ. அவங்கள சைட்ல இருந்து மூமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. When will they come back பார்க்கலாமா? Or will they come back in the near future? அப்படி பார்ப்போம். Will they come back in the near future? Please spirit. Will they come back in the near future? அதுவுமே இங்கே தறிக்கணத்தவங்க தான். Four of Swords, Eight of Cups, Two of Pentacles, Three of Cups. யோசிக்கிறாங்க நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆயிட்டீங்களோ அப்படின்னு. அதனால ஒரு ஜக்லிங்கில் இருக்காங்க. ஓகே, தேர்ட் பார்ட்டிஸ் வந்து குழப்பி விட்டுட்டே இருக்கிறாங்க. ரைட்டு, ரொம்ப நல்லது. மூணாவது தான் ஒருத்தர் சொல்கிறத நம்புறவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் எப்படி கூட இருப்பாங்க சொல்லுங்க. மூணாவது தேர்ட் பர்சன் சொல்கிறத நம்புறவங்க வந்து தேவையா அப்படின்றத டிசைட் பண்ணிட்டு you are moving away. Maximum நிறைய பேர் மூவ் ஆன் பண்ணுறது தான் பார்க்க முடியுது. அது என்ன குணம் மூணாவது மனுஷங்க சொல்கிறத நம்புறது? உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட உயிருக்கு உயிராக பழகுறது நீங்கள், அது என்ன மூணாவது மனுஷன் சொல்கிறத நம்புறது? அந்த அளவுக்கா வந்துட்டு திங்க் பண்ணாமல் இருக்கிறாங்க. So many people are like that only, right? What is this Four of Swords? பாருங்க, மூணு தான். டெவில், கோபம், mood swings, again Three of Pentacles, right? அவங்க அந்த ஒரு எனர்ஜியில இருக்கிற வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பர்சன் தேவையா அப்படின்றது நீங்க டிசைட் பண்ணணும். தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் ஓவராகவே இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து மூணு வரனால ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் உங்களை, சில பூஜைகள் கூட பண்ணலாம். எப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு அடிக்டாகவே இருக்கணும், நீங்கள் விலகி போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் அவங்கள்ட்ட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது உங்கள் லைஃப்பை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, ஸோ அவங்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க அண்ட் நீங்கள் இப்படி இருக்கணும், அவ்வளோதான். Nine of Cups. So let me give you options. Option 1 2 3 கொடுக்குறேன். உங்கள் பர்சன் வந்து எப்போ வருவாங்க அப்படின்னு. Okay, number 1, number 2, number 3 கொடுக்கலாம். நீங்கள் எதை சூஸ் பண்ணுமோ சூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அதோட முடிச்சுக்கலாம். Okay, let's see.
This is number 1. This is number 2. And this is number 3. யாரெல்லாம் நம்பர் 1 நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு பார்க்கலாம். Page of Wands. So Page of Wands. So number 1 நினச்சவங்களுக்கு இங்கே பேஜ் ஆஃப் வான்ஸ் மேபி ஒரு 11 days, it may take 2 weeks. ஓகேங்களா? Number 2, Knight of Pentacles, very slow movement, right? ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டாக தான் தெரியுது, பட் வருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இங்கே ஃபஸ்ட்டு ஒன் நினச்சவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப கம்யூனிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் இது செகண்ட் நினச்சவங்களுக்கு அவங்க ரொம்ப slowly they will take action. But days கணக்கில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மேபி இது ஒரு 3 months time எடுக்கலாம். ஓகே, மேக்ஸிமம் மினிமம் வந்துட்டு ஒரு 2 weeks, maximum 3 months. நம்ம 3 நினச்சவங்களுக்கு சன் கார்டு 7 weeks ஆகலாம். ஓகே, சன் கார்டுக்கு இல்லை 3 months, right? 7 வீக்ஸ்னால் உங்களுக்கு 2 மாதம் கணக்கு வருதா? ஸோ 2 months ஒரு 3 months it will take. யாரெல்லாம் நம்ம 3 நினச்சிங்களோ ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? நீங்கள் மறுபடியும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இந்த பீரியடில் இருக்குதுன்னு பார்க்குறோம். பார்க்கலாம். Let us see. So thank you for watching. I will meet you in next video. Take care. Bye bye.